தமிழ் சினிமாவில் இயக்குனர் சங்கரிடம் உதவி இயக்குனராக பணியாற்றி பின் ராஜா ராணி, பிகில், தெறி, மெர்சல் என பல வெற்றி திரைப்படங்களை இயக்கியிருந்தவர் தான் அட்லி. இவர் ஹிந்தியில் ஷாருக்கானை வைத்து ஜவான் எனும் திரைப்படத்தை இயக்கியிருந்தார். அந்த திரைப்படம் உலகம் முழுவதும் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் வசூல் சாதனை படைத்து மாபெரும் வெற்றியடைந்திருந்தது. இதனால் இவர் தமிழில் விஜயை வைத்து இயக்கியிருந்த தெறி படத்தை ஹிந்தியில் ரீமேக் செய்ய திட்டமிட்டிருந்தார். அந்த திரைப்படத்தில் வருண் தவான், நடிகை கீர்த்தி சுரேஷ், சல்மான் கான் போன்றோர் நடித்திருந்தனர். நூத்தி அறுபது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் நான்கு தயாரிப்பாளர்கள் தயாரித்த அந்த திரைப்படத்திற்கு அட்லியும் அவரது மனைவி பிரியா அட்லியும் எண்பது கோடி ரூபாய் முதலீடு செய்திருந்தனர். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டே தெறி படம் ஹிந்தியில் டப் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டிருந்தது. பின் எதற்காக அட்லி இந்த திரைப்படத்தை பேபிஜான் என்ற பெயரில் ஹிந்தியில் தயாரித்தார் என்ற கேள்விகளும் எழத் தொடங்கின. தெறி படத்தின் ரீமேக்கான பேபிஜான் திரைப்படம் கடந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகி மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்தித்தது. இதுவரை நாற்பது கோடி ரூபாய் மட்டுமே வசூலித்து தயாரிப்பாளர்களுக்கு நூத்தி இருபது கோடி ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறதாம் பேபிஜான் திரைப்படம். ஒரு காலத்தில் தமிழ் சினிமா ரசிகர்களால் புரட்சி தளபதி என்று கொண்டாடப்பட்டவர்தான் நடிகர் விஷால். ஆக்ஷன் கிங் அர்ஜுனுக்கு அடுத்த இடத்தை இவர்தான் நிரப்புவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் இன்று தனது நண்பர்களால் பல கோடி ரூபாய் பணத்தை இழந்து தற்போது மிகப்பெரிய நிதி நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கிறாராம். அதற்கு காரணம் விஷால் பிலிம் ஃபேக்டரி எனும் சொந்தமாக தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி அதனை தனது நண்பர்கள் மூலம் நிர்வகித்து வந்தவர். அந்த தயாரிப்பு நிறுவனம் மூலம் தயாரித்த எழுபத்தி ஐந்து சதவீத திரைப்படங்கள் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து பல கோடி ரூபாய் பணத்தை இழந்தார் நடிகர் விஷால். ஒரு கட்டத்தில் இவரது தயாரிப்பு நிறுவனம் திவாலாகவே அதை நிர்வகித்து வந்த நண்பர்கள் பாதியிலே விட்டு ஓடிவிட்டனர். தனது முப்பத்தி ஏழு வயதில் நடிகர் சங்க கட்டடம் கட்டிவிட்டு தான் எனக்கு திருமணம் என்று சொன்னவர் தற்போது நாற்பத்தி ஏழு வயதாகியும் திருமணம் செய்து கொள்ளாமல் இவருக்கு நடந்த திருமண நிச்சயதார்த்தமும் நின்று போய் பிரபல நடிகையுடன் காதலில் கிசுகிசுக்கப்பட்டு பல கோடி ரூபாய் பணத்தையும் இழந்து தற்போது மனதளவிலும் உடலளவிலும் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளாராம் நடிகர் விஷால். ஒரு காலத்தில் நடிக்கவே தெரியாத நடிகர் என விமர்சனம் செய்யப்பட்ட சூர்யாவை வைத்து மௌனம் பேசியதே எனும் திரைப்படத்தை இயக்கி அந்த திரைப்படத்தை மாபெரும் வெற்றி திரைப்படமாக மாற்றி காட்டியவர்தான் இயக்குனர் அமீர். இதனால் சிவகுமாரின் வேண்டுகோளுக்கிணங்க அவரது இரண்டாவது மகன் கார்த்தியை வைத்து பருத்தி வீரன் படத்தை இயக்க திட்டமிட்டிருந்தார் அமீர். அந்த திரைப்படத்தை சூர்யாவின் நெருங்கிய உறவினர் ஞானவேல் ராஜா தயாரிக்க ஐம்பது சதவீத படப்பிடிப்பு நிறைவடைந்த நிலையில் வெளிநாடுகளில் படித்துவிட்டு வந்த தனது மகன் கார்த்தியை வெயிலில் நிப்பாட்டி கொடுமைப்படுத்துகிறார் அமீர் என அவர் மீது கோபமடைந்தார் சிவகுமார். இதனால் படத்தை பாதியிலே கைவிட்டார் ஞானவேல் ராஜா. ஒரு கட்டத்தில் அமீர் அவர் மீது தயாரிப்பாளர் சங்கத்தில் புகார் அளித்து மீதியிருந்த படத்தை தானே தயாரிக்க முன்வந்தார். படப்பிடிப்பு நிறைவடைந்ததும் படம் நன்றாக வந்திருப்பதை உணர்ந்து கொண்ட ஞானவேல் ராஜா அந்த திரைப்படத்தை அமீரிடமிருந்து வாங்கி தானே வெளியிட்டு பல கோடிகளை சம்பாதித்தார். ஆனால் மீதி படத்தை தயாரித்த அமீருக்கு லாப பங்கில் பணம் கொடுக்காததுதான் அமீருக்கும் சூர்யா குடும்பத்துக்கும் பகை ஏற்பட காரணமாக அமைந்ததென பயில்வான் ரங்கநாதனே ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருந்தார்.